உத்தரப்பிரதேசத்தில் பேருந்து பயணத்தின் போது துண்டாகி இருக்கிறது சிறுவனின் தலை. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
அதாவது பேருந்துகளில் பயணம் செய்யும் போது பொதுவாக கைகளையோ அல்லது தலையோ வெளியே நீட்ட வேண்டாம் என்று வாசகங்கள் எழுதப்பட்டு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டாலும் பெரும்பாலான பயணிகள் அதனை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதே போன்றது ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அரங்கேறி இருப்பது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பேருந்து பயணத்தின் போது சிறுவன் ஒருவன் வெளியே தலையை நீட்டிய போது அருகே வந்த மற்றொரு வாகனம் மோதியதில் சிறுவனின் தலை துண்டாகிய சோக சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாத்ரஸ் பகுதியில் உள்ள ஒரு மோகரி என்னும் கிராமத்தில் முகமது அலி என்கிற பதினோரு வயது சிறுவன் தன்னுடைய உறவுக்காரரின் திருமணத்தில் பங்கேற்பதற்காக தனது தந்தையுடன் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது சிறுவன் தெரியாமல் தன்னுடைய தலையை வெளியே நீட்டிய போது பக்கத்தில் வந்து கொண்டிருந்த மற்றொரு மினி ட்ரக் சிறுவனின் மீது மோதியது. இதில் சிறுவனின் தலை துண்டாகி சாலையில் விழுந்தது. சிறுவனின் உடல் மட்டும் பேருந்தில் இருக்க சிறுவனின் தலை துண்டாகி சாலையில் விழுந்திருக்கிறது. இதனை பார்த்ததும் பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்கள் அலறியதை தொடர்ந்து பேருந்து நிறுத்தப்பட்டு சிறுவனினுடைய தந்தை சென்று சிறுவனுடைய துண்டான தலையை எடுத்துக் கொண்டு வந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியிலே ஒரு பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சம்பவம் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் சிறுவனுடைய துண்டான தலை மற்றும் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் பேருந்துகளில் பயணம் செய்யும் போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தலை அல்லது நமது கைகளை வெளியே நீட்டக்கூடாது என்கிற எச்சரிக்கையை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.